நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்று செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை 28/9/2024, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 12ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று அதிகாலை சூரிய உதயம் 6:03. கரணன் 12 மணி முதல் 1:30 வரை. திதி இன்று மாலை 6:09 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 5:29 வரை பூசம், பின்பு ஆயில்யம். நாமயோகம் இன்று அதிகாலை 3:46 வரை சிவம், பின்பு சித்தம். கரணம் இன்று அதிகாலை 5:51 வரை பவம், பின்பு மாலை 6:09 வரை பாலவம், பின்பு கௌலவம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் மரண யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று அதிகாலை 5:29 வரை மூலம், பின்பு பூராடம். இன்றைய பண்டிகைகள்: ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் மற்றும் ஸ்ரீ ரங்கமன்னார் கண்ணாடி மாளிகைக்கு எழுந்தருளல். திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் கோவிலில் இருந்து புறப்பாடு. இன்று பெருமாளை வழிபட மேன்மை உண்டாகும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று ஏகாதசி. இன்றைய நாளின் சிறப்புகள்: நவகிரக சாந்தி செய்ய சிறந்த நாள். உபகரண பழுதுகளை செய்ய உகந்த நாள். மந்திர பிரயோகம் செய்ய ஏற்ற நாள். சுரங்கப் பணிகளை மேற்கொள்ள நல்ல நாள்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். சனிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். சனிக்கிழமையில் பிறந்தவர்கள் பொறுமைசாலிகள். தனக்கு பிடித்தவரிடத்தில் உயிருள்ளவரை விசுவாசமாக இருப்பார்கள். தன்னம்பிக்கை மிக்கவர்கள். இவர்கள் ஒரு வேலையை தொடங்கினால் அந்த வேலையை முடித்த பிறகே அடுத்த வேலையை செய்ய தொடங்குவார்கள். இவர்கள் முழு பொறுப்பையும் ஏற்று நடத்துவதில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். பொறுமையானவர்களாகவும் சகிப்புத்தன்மை உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். முன்னேற்ற வழியில் தொடர்ந்து நடப்பவர்கள். மேலும் இவர்கள் நேர்மையாக நடக்க ஆசைப்படுபவர்கள். சான்றோரிடமும் ஆன்றோரிடமும் மிகுந்த பக்தியுடன் நடந்து கொள்வார்கள். இவர்கள் எப்பொழுதும் தான் உண்டு தன் வேலை உண்டு என இருப்பார்கள். இவர்களிடம் போராடி வெற்றி பெறும் குணம் இருக்கும்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். குளத்தில் கால் கழுவுவதைப் போல் கனவு கண்டால் தரித்திரம் விலகும். நாள்பட்ட வியாதிகளால் ஏற்பட்ட பண விரயமும் உடல் பலவீனமும் அகலும். ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி செல்வீர்கள் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் உத்தியோகத்தில் உடனிருப்பவர்கள் பற்றி தன்மைகளை அறிந்து கொள்வீர்கள். வியாபார அபிவிருத்திக்கான முயற்சிகளும் தனவரவுகளும் கிடைக்கும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். ஆரோக்கிய விஷயத்தில் கவனத்துடன் செயல்படவும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தோருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார அபிவிருத்திக்கான சூழல் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் செயல்களில் இருந்து வந்த தடுமாற்றம் மறையும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்லவும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். தனம் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த குழப்பங்கள் நீங்கும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெறுவீர்கள். தனவரவு அதிகரிக்கும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை விலகும். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் வரவுகள் மேம்படும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு சுப செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். பேச்சுக்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். குடும்ப விவகாரங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்க்கவும். விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபார பகைவர்களை கண்டறிவீர்கள். புனர்பூச நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நிதானத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிலும் பதற்றமின்றி செயல்படுவது நல்லது. சக ஊழியர்களிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். திடீர் வரவுகள் ஏற்படும். மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் மூலம் அசதி உண்டாகும். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்க பெறுவீர்கள். சக ஊழியர்களிடம் விட்டுக் கொடுத்து செல்லவும். எதிலும் பதற்றமின்றி செயல்படவும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களிடம் விட்டுக் கொடுத்து செல்லவும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதில் புதுவிதமான ஆசைகளும் எண்ணங்களும் அதிகரிக்கும். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். எதையும் சமாளிக்கும் பக்குவம் பிறக்கும். சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். ஆடம்பரமான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் பாராட்டு மேம்படும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதளவில் பிரச்சனைகள் நீங்கும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். அரசு அதிகாரிகளின் அறிமுகம் உண்டாகும். வாழ்க்கை துணைவருடன் கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கல்வி தொடர்பான பணிகளில் சிறு சிறு மாற்றங்கள் செய்வீர்கள். மனதளவில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சபை தொடர்பான பணிகளில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் ஏற்படும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு நீண்ட தூர பயண வாய்ப்புகளில் இருந்து வந்த தாமதங்கள் மறையும். உயர் அதிகாரிகளிடம் பொறுமையுடன் செயல்படவும். திருப்பணி செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபார பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். அரசு காரியங்களில் எதிர்பார்த்த அனைத்தும் வெற்றி பெறும். வெளியூர் பயணங்களில் ஓய்வு கிடைக்கும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். கேட்டு நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் தாமதங்கள் விலகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். குடும்பத்தினரிடம் விட்டு கொடுத்து செல்லவும். எதிலும் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. சஞ்சலமான சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். திடீர் பயணங்கள் உண்டாகும். செய்தொழிலில் விவேகம் வேண்டும். அலுவலக பணிகளில் ஆர்வமின்றி செயல்படுவீர்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரத்தில் வரவு மேம்படும். குடும்பத்தாருடன் விட்டு கொடுத்து செல்லவும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த இறுக்கங்கள் குறையும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கபக்கத்தாரில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வர்த்தக முதலீடுகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். மற்றவர்களின் கருத்துக்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். வெளியூர் வேலைவாய்ப்புகள் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். நிர்வாக பணியில் கவனத்துடன் செயல்படவும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் ஆலோசனை கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீலம். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆரோக்கிய செயல்களில் கவனம் வேண்டும். உடனிருப்பவர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். வாகன பழுதுகள் போன்ற வீண்விரயம் உண்டாகும். நண்பர்களுடன் பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஈடுபட்டு மனமகிழ்வீர்கள். வெளியிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.